எல்லாம் தேவையான அளவு போட்டோம்னா எல்லாம் தேவையா சரியா வரும்.
அரசியல் சண்டை ஒன்று போகுது. எஸ்.
அவன் வாயிலே வாயெல்லாம் சிரிப்பாயிருக்கு.
நல்ல குடியா?
இல்ல.
என்னமோ ஒரு வாசம் வருது, என்னன்னு விளங்க மாட்டேங்குது.
அது கிரைண்டர்ல புகைஞ்சு.
இவன் என்னமோ டொஃபியெல்லாம் போட்டு அடிக்கிறான்னு நினைக்கிறேன்.
ஹாய் கைஸ், இன்னைக்கு நாங்கள் சுகை சூட்டுக்கு வந்திக்கிறோம். எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் Lemon Mint செய்ய.
நித்தோ நித்தோ ஓ நனப்பு நெஞ்சு குழி காயும். மாடு ரெண்டு பாத ரெண்டு வண்டி எங்கே சேரும்?
ஆதிலும் கால் பண்ணி கூப்பிடுங்க.
என்னங்க சின்ராசு?
என்ற குடும்பத்துல எல்லாரும் வந்தாச்சு, சீக்கிரம் எடு.
பொடியெல்லாம் சேர்ந்து ஒரு ஜூஸ் ஒன்று அடிக்க போகிறோம். Lemon mint. Lemon ஸ்ரீலங்காவில் கிடைக்கிற கஷ்டம்னால லைம் மின்ட் அடிக்க போகிறோம். லைம் மின்ட்டுக்கு தேவையான ஐட்டங்கள் என்னென்னு சொல்ல போகிறோம். முதலாவது தேவை முக்கியமானது நல்ல ஃப்ரெஷ் புதினா. புதினா இங்கிலீஷாக என்ன தெரியாது, நம்மளுக்கு தேவையே தேவை சப்ஜெக்ட்.
அந்த
முதலாவது எங்களுக்கு தேவை புதினா. புதினாவை நல்லா இந்த காம்பு இல்லாமல் மேலோட்டமாக பிடுங்கி பிடுங்கி அப்படியே ஃப்ரெஷ்ஷாக போட்டு ஒரு கும்பலாக சேர்த்து வச்சு ஒரு 4 பேருக்கு அடிக்கிறதா இருந்தா ஒரு 8 தேசிக்காய், நல்ல தேசிக்காய் போதும். தேசிக்காய் எண்ணத்துல மட்டும் உருட்டினா.
கொஞ்சம் இருங்க. இந்த சந்தர்ப்பத்தில் நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கக்கூடிய ஹரிஸ் அவர்கள், வினோஸ் அவர்கள், இன்சாப் அவர்கள், ஃபியூச்சர் கொஞ்சம் முகத்தை காட்டுங்களா, தீவிர ஆதரவாளர்.
என்ன கல்யாணம் பேசிக்கிட்டானே.
கைதான் கேட்டேன். அதே போய் சும்மா கொஞ்சம் ஊற்றுவோம், பரவாயில்ல. தேசிக்காய் தேவையான அளவு, புதினா தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு, எல்லாம் தேவையான அளவு, எல்லாம் தேவையான அளவு போட்டோம்னா எல்லாம் தேவையா சரியா வரும்.
அங்க அங்கிட்டு பக்கம் அரசியல் சண்டை ஒன்று போகுது. எஸ், வாங்க.
சமூகம் சார்ந்த இருக்க எல்லா பிரச்சனைக்காகவும்
அதனால ஜனங்கள்லாம் ஓ நாம அரசியல் பேசக்கூடாதுன்னு நினைச்சிட்டு 5 வருஷத்துக்கு ஒரு தடவை வெயில நின்னு ஓட்ட போட்டு வந்துடுறான். அதனால அரசியல் பேசுறதுக்குன்னே ஒரு ஜாதி உருவாகி பேசியே நாட்டை கெடுத்துட்டு இருக்காங்களே. ஒவ்வொரு குடிமகனும் அரசியல் தெரிஞ்சுக்கணும்யா. ஏன்னா நான் வாங்குற தீப்பெட்டியில இருந்து குடிக்கிற டீயில இருந்து ஏன் கக்கூஸ் போனா அதுக்கும் கூட நான் வரி கட்டிட்டு இருக்கோம்ல. அப்ப நாம கொடுக்குற வரி பணத்துல தான் நாட்டுல எல்லாம் நடந்துட்டு இருக்கு. நாம தெரிஞ்சுக்க வேணாமா?
தேவையான அளவு
புஷ் மரபத்தே இவர் தான் லீடர்.
சின்ன கந்தியா
லா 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 லா.
இல்லையா? ஃபியூச்சர்ல வந்து உங்களை யார் சரி அரசியல் இறங்குங்க அல்லது நீங்க எங்களை வழி நடத்தணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா உங்களோட பதில் என்ன வரும்?
இதோ உங்களுக்காக ஒரு மாதிரி கூட்டு கூட்டு சரியா சேர்ந்து கேட்டதை படதாக்கிட்டானோ. ஓனர் இருந்தா ஆக்கிறாரு, பொண்டாட்டிட்டு அடி வாங்குறதாண்டி யோசிச்சுட்டு இருக்கிறாரு இவரு.
டெஸ்ட் என்ன
Right, அடுத்து இப்போ ஒண்ணும் செய்ய மாட்டானோ ஃபுல்லா என்ன செய்வானு சுகா எல்லாத்தையும் கழட்டி பார்த்துட்டு சரி வராய் கடையில குடிச்சீங்கன்ட்டு போய்த்துருவானு.
அதே மாதிரியே போட்டுக்குவோம். எப்படி கலந்து
இதுக்கு முனுக்கு வேலை செஞ்சுட்டாங்க பேஷண்ட் சுரோட இருந்தாரு.
இந்தா பாருண்டா, இவ்வளவு தூரம் அரைச்சிட்டு புதினா அரைப்பு
அரசாங்க பார் எல்லாத்தையும் செஞ்சுட்டு எப்படிறா அந்த முகத்தை அப்படி வச்சுக்கிறா. வேற வயரிங் பாஸ் ஒன்னும் தெரியாது.
எப்படி கலட்டுவோமோ அப்படியே பூட்டிடுவோம்,
சின்ன மெல்லிய வயர் ஒன்று போட்டு
வேற ஒன்றும் நடக்காது.
இந்த எரிக்க பாக்குறானுவோ, எரிக்க பாக்குறானோ, வீட்டை எரிக்க பாக்குறானோ. கங்கா கங்கா இதை பத்தி உனக்கு ஒண்ணும் தெரியாது சொல்லு. 100 வருஷம் பழமையான ஜூஸ் இது.
சரி, இப்போ இதை போட, பீஸை போட.
இந்த போறேனே எரிக்க போறார் இன்சான்.
இதெல்லாம் எடுத்துக்கிட்டாரா? போட்டா வேலை செய்யணுங்கிறது எங்க சொன்னீங்க?
இதுக்கெல்லாம் என்னடா சைக்கோ?
சரி, நல்லா வரைக்கணும் சார், நல்லா வரைக்கணும்.
ஓ
ஆமா, நல்லா வரைக்கணும்.
ஏண்டா இதுக்கெல்லாம் என்னடா சொன்னா சைக்கோ?
நல்லா சூடாகிறப்ப
இவனை என்ன சொன்னா? என்ன படிச்சுக்கிறாண்டு?
சைக்காலஜி
சைக்காலஜியா?
யூடியூப்ல படிச்ச சைக்காலஜி. எனக்கு இன்னொரு பேர் இருக்கு, சொட்டுன்னு சொன்னா நிறைய பேருக்கு தெரியும். அவரோட கண்ணி தான் இவர் வீடியோல வரும். அதுக்காக தான் அவரோட பெயரை யூஸ் பண்ணாம சொட்டுன்னு சொல்றோம். சொட்டுவேண்டா இவர் யார கண்ணிங்கிறது சொட்டுவ தெரிஞ்சவங்களே தெரியும்.
அவ்வளவு திறப்பே ஒண்ணு சேர்த்துட்டோம். இவன் அலுப்ப பத்தியா?
வேலையை
சாரிடா.
எனக்கு வச்சு செஞ்சுக்கிறா.
இதுல எது எது?
Down, grab that, that can be yours now. Moving too hot, too speed, and now. Free flight, fly now, your time now. Smack that very, very good, good down. Grab that, that can be yours now. Moving too hot, too speed, and now. Free flight, fly now, your time now. Smack that very, very good, good down. Grab that, that can be yours now. Moving too hot, too speed, and now. Free flight, fly now, your time now.
நுர நல்லது. பிராங்க் பண்ணிட்டாங்க.
பிடிக்க வைக்கிறான் கொஞ்சம் தூரம் அவனை.
என்ன எடுத்தீங்க? எடிட் பண்ணக்குள்ள பாப்பேன்.
இப்ப குடிச்சிட்டு வந்த மாதிரி
கேமரா மாதிரி இருக்கு.
இப்ப குடிச்சிட்டு வந்த அந்த டிக்குக்கு.
சரியில்லை சரியில்லைன்னு 2000 டன் போகுதுன்னா.
ரிலாக்ஸ்.
இது வந்து கொஞ்சம் ஓட்டு கொஞ்சம் பதமான சாமான்.
ஏன் இழுத்துருக்கோம்?
மின்ட்டே இல்லடா, மின்ட்டே இல்ல.
நான் ஃபர்ஸ்ட் டைம் குடிக்கிறேன்.
சொல்லு.
எனக்கு வந்து மருந்து குடிக்கிற மாதிரி.
ஏற்கனவே அவர் குடிச்சு கடையில போய் குடிச்சிட்டு வச்சிட்டாரு அப்படி அரை கிளாஸ். அத முடிச்ச வருவாரு.
குடிக்க போல புதினா வாய்க்குள்ள போகும். அப்படி டிக்காய்.
உண்மையான ரிவ்யூ என்னன்னு சொன்னா நான் எதுக்கு சொல்லல, அந்த அதை விட இது நல்லா இருக்குது. வீடியோக்காக சொல்றேன் உண்மையா. டேய் எல்லாம் மாறி சொல்லிட்டேன் நிறைய அப்படி இல்ல. உண்மையாவே நல்லா.
ஆனா நல்லா நடிக்கிறான் கஸ்மி, நல்லா நடிக்கிறான். ஓ பக்கா திறமை இருக்குது அவனுக்கு. உங்களுக்கு எப்படி தெரியுது இந்த அனுபவம் எப்படி இருந்தது? முதல்ல அதை சொல்லுங்க.
அனுப்ப எப்படின்னா தண்ணி கூடிட்டு இந்த முறை.
ஏன் கூடிட்டா கூடிட்டீங்களா?
கூட்டிட்டோம். ஆட்கள் நிறைய பேரை பார்த்த உடனே தண்ணியை கூட்டிட்டோம்.
இங்க பாரு, இங்க பாரு.
தண்ணியை கூட்டினால இந்த முறை கொஞ்சம்
சொதப்பட்டா. அப்ப இவர் சொன்ன ரிவ்யூ பொய்யா?
என்னடா ஊத்தி எடுத்தீங்க இன்னொரு.
பச்சை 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 சட்டை மாற.
இதை ஃபர்ஸ்ட் டைம் குடிக்கிறவங்களே கொஞ்சம் நல்லா இருக்கலாம்.
அப்படி உங்களுக்கு எப்படி தெரியுது சாம்?
காப்புத்துனீங்க.
சாம் டேய் ஒன்னதாண்டா விச்சு.
யார் வந்தாலும் பரவாயில்ல, கிளாஸ் மட்டும் கொடுத்தாங்க.
தலைவர் நன்றி.
பனி சிந்தும் சூரியன் அது உந்தன் பார்வையோ.
சொல்லுவா வந்து தேசிய தண்ணியே நல்லா இருக்குது.
என்ன போடக்கூடாது.
என்னடா இது வாளியெல்லாம் வாளி
என்னமோ செஞ்சுட்டா வேற.
அன்னைக்கு லெமனை குடிச்சிட்டு தலையில
நீ குடிடா
நீங்க வைங்க.
இது இப்ப நீ குடிச்சதே பச்சை
என்ன இது?
என்னடா இது?
தண்ணி. குடிச்சதே பச்சை தண்ணி.
அப்படி கேட்காத. பவுடர்ல போட்டு.
வாயில இருந்து வாயெல்லாம் சிரிப்பாயிடுச்சு.
நல்ல குடியா?
இல்ல.
என்னமோ ஒரு வாசம் வருது, என்னன்னு விளங்க மாட்டேங்குது.
அது கிரைண்டர்ல புகைஞ்சி.
இவன் என்னமோ தொப்பியெல்லாம் போட்டு அடிச்சுக்கிறான்னு நினைக்கிறேன்.
பனி சிந்தும் சூரியன் அது உந்தன் பார்வையும்.
அசாயமாய் தான் இருக்கு தானே.
அப்போ சொன்னேன்.
அமைச்சு விட்டாங்க.
அமைச்சு விட்டானோ? கூப்பிட்டு வச்சு அமைச்சு விட்டானோ? இவர் தான்
என்னடா அந்த தோடம்பழம் மணக்கும், தோல் மணக்குது, அந்த கேஸ் அப்படியே மணக்குது. தேசிக்கு அந்த தோல் மணக்குது.
நீ தோடம்பழம் உருவாக்கி.
இவனும் உள்ளுக்கு புடிக்கிறேன், தோலையும் சேர்த்து குடிக்கிறான்.
ஓ.
தேசிக்கா புடிக்கிறது, தேசிக்கா தோலையும் குடிக்கிறான். அந்த கேஸ் அப்படியே அடிக்குது.
தண்ணி நல்லா இருந்தா இப்போ உனக்கு தந்தை.
தண்ணி என்ன தண்ணி?
இவருக்கு வெறும் தண்ணி
இவருக்கு மேல தண்ணி அமைச்சு கொடுத்தோம்.
அது நல்லா இல்லை.
அது நல்லா இருக்குது. குடிக்க விட்டிக்கணும்.
அதுக்கிட்ட அடுத்தவன் வெட்டுறாரு. கைச்சி வேறு.
சொன்னதுக்கு இப்படியா இவன் வன்மத்துல வந்துட்டாங்க.
புறா புறா பெண் புறா.
இருங்க, வேற இன்னும் வீடியோ ஆன் பண்ணல. ஆ, ரைட், ரைட், எடுங்க. நீ இது யாருக்கும் போட மாட்டேன், நீங்க பயப்படாதீங்க. ஹரிஷ்ட போன்ல தான் இருக்குது. பயமா?